வளைவு நெளிவுகளை அழித்து கொண்டு உடலை சுமக்க வைத்த சதை வயசுக்கும் வாழ்வின் சரிவுக்கும் கட்டுவிட்டு தோய்ந்து ஆடுகிறது. ஓர் அடி பெயர்த்து வைக்கும் முன் இன்னோர் அடியில் தாங்காத உடல் தள்ளாடுகிறது. முண்டிதமான தலையை மறைக்கும் சேலை இறுக்கமாக இரு செவிகளையும் மூடிக்கொண்டிருக்கிறது. துல்லியமான பார்வை இல்லாத கண்களை பாதுகாக்க அமைந்தாற்போல் கண்ணாடி. டாக்ஸியை விட்டு மெல்ல இறங்கும் மருமகள் ஒவ்வொரு அடியாக வாயில் படியிலேற்றி கூட்டி வருகிறாள். வளைவே இல்லாத மெத்தென்ற பாதம் மொசைத்தலையில் சில்லென்று அழுத்தும் போது கூசுகிறது. மெல்ல மெல்ல என்று படியேற வைக்கிறார்கள். மூச்சு வாங்குகிறது. இப்படி உட்காருங்கோம்மா, சோஃபா பிளாஸ்டிக் துணிதான் என்று முதியவளை உட்கார வைக்கிறாள். சந்தேகம் தீர கை சோஃபாவின் பரப்பை தொட்டு பார்க்கிறது. இதற்குள் டாக்ஸிக்காரனுக்கு பணம் கொடுத்துவிட்டு பிள்ளை பெட்டியையும் பையையும் கொண்டு வருகிறார். குழந்தை இன்னும் வரலையாம்மா? கண்ணாடிக்குள் இருக்கும் திரை படர்ந்த விழிகள் எதிரே நிலைக்கின்றன. நீங்க பல் தேய்ச்சி காஃபி குடிக்கிறலா என்று கேட்கிறாள் மருமகள். கப்பல் காலமே வந்திருக்கும் நானே, குழந்தை வரட்டுமே. அந்தரத்தில் பிடிப்பின்றி அசையும் நூலிழை போல் ஒலிக்கிறது குரல். கப்பல் வந்திருக்கும், அவன் வரட்டுமே. நீங்க நேத்துராவே பட்டினி, ரயில்ல வந்த சிரமம் வேற, பல்ல தேய்ச்சி காஃபி குடிங்கோ. மெல்ல பாத்ரூம் வரலா? இப்ப ஒரு தரம் அப்புறம் ஒரு தரம்னு எந்திருந்து போக வேண்டான்னு பார்த்தேன். பஞ்சு பிசிறுகளைப் போல் மனப்பரப்பு முழுவதும் ஆசைகள் பரவி கிடக்கின்றன. ஒன்றாக திரட்டி முறுக்கி குரலாக்க கிழவிக்கு சக்தி இல்லை. பிசிறுகள் குரலாக இழையும் முன் பொருள் கரைந்துவிடும் நலிவு. ரெண்டு தரம் எந்திரிக்க வேண்டாம்னா இப்பவே பல் தேய்ச்சி ஸ்நானபானத்தை முடிச்சுக்கலாமா? பாய்லர்ல வெந்நீர் கொதிக்கிறது. கிழவி சலனம் காட்டவில்லை. புகையிலை சாற்றை வாஷ் பேசினில் உமிழ்ந்துவிட்டு வரும் பிள்ளை குரலில் கொஞ்சம் கடுமையுடன், ரயில் தீட்டில் காஃபி குடிக்கப்படாதுன்னா குளிச்சுட்டு தான் குடியேன். இந்த ஆச்சாரமெல்லாம் ஊரோட மூட்டை கட்டணும். பேரனை பார்க்க பட்டணம் வரணும்னா ஆசாரம் பார்க்கப்படாதுன்னு சொன்னல நான் என்று கேட்கிறார். அதுக்கு இல்லடா, ரயில் தீட்டு என்ன ரயில் தீட்டு, குழந்தைய பார்க்கணும் தானே இந்த சரீரத்தை தூக்கிண்டு உங்களுக்கெல்லாம் சிரமம் கொடுத்துன்னு வந்திருக்கேன். சுமந்துண்டு வர ரயிலுக்கு என்ன தீட்டு? ஆசையை சுமந்துண்டு வர போதும், மடி எதுடி மடி. என்ன பின்ன யோசனை? காஃபி ஆறுனா உனக்கு பிடிக்காது, பல் தேய்ச்சிட்டு வா, இங்க பக்கத்துல தான் பாத்ரூம். இங்கேயா? ஆமா. மருமகள் கையை பற்றி எழுப்பி ஒட்டிய வாயிற்படிக்கு அழைத்து வருகிறாள். இவ்வளவு பக்கத்துலயா இருக்கு? ஆமா. இது ராஜனுக்கு சிநேகிதா தானே? அவ ஒத்தரும் இல்லையா? சிநேகிதாளாந்தான். அவ ரெண்டு பேரும் ஏதோ கல்யாணம்னு திருப்பதிக்கு போயிருக்காளாம். சாவிய பக்கத்தாத்துல கொடுத்துருந்தா. மாடியா அழைச்சின்னு வந்தியேன்னு பார்த்தேன். இங்கெல்லாம் மாடி மாடியா பிளாட் தாம்மா, நம்ம கிராமம்னு நினைச்சடா. அப்படியா? எனக்கு என்ன புரியுறது? அப்ப பக்கத்தாத்துக்காரா பாய்லர்ல நெருப்பு போட்டு வெந்நீர் போட்டு வச்சிருக்காளாக்கும். வந்த இடத்துல உனக்கு சமையல் வேற வேற புடிச்சுன்னு இருந்தா? இல்லம்மா, மடியா அடுத்தாத்துல சமையல் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கா. காஃபி அங்கிருந்தான் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் என்ன விசாரணை வேண்டியிருக்கு என்று பிள்ளையின் கடும் குரல் செவியில் விழுந்ததும் கிழவி மௌனமாகிறாள்.
மருமகள் கருவேலம்பெட்டை பொடியை டப்பியை திறந்து எடுத்து கொடுக்க பல் துலக்குகிறாள். மெல்ல சோஃபாவுக்கு மீண்டதும் திருநீற்றுச் சம்புடத்தை திறந்து நெற்றியில் பூசிக்கொள்கிறாள். அடைத்த இடத்தில் நீர் பொசிவது போல் சந்தேகம் மீண்டும் கசிகிறது. அதென்ன கட்டிலா? ஆமா, பெரிய கட்டில். நீ உட்கார்ந்திருக்கிறது பெரிய சோஃபா, பீரோ, நாக்காளி எல்லாம் இருக்கு. வெந்நீர் போட நெருப்பு மூட்ட வேண்டாம், சுவிட்ச் போட்டா சுட்டுடும். சமைக்கிற ரூம் பின்னாடி இருக்கோ? ராமராமா என்று மருமகள் மனசோடு அலுத்துக்கொண்டு, ஆமா பின்ன இருக்கு, அதெல்லாம் பூஜை ரூமா கூட பூட்டின் போயிருக்கா என்று உரைக்கிறாள். விழிகள் சூனியத்தில் நிலைத்துவிட்டு மறுபடியும் தாழ்கின்றன. ராஜனோட இந்த சிநேகிதனுக்கு நிறைய சம்பளமோ? ஆமா. இல்ல பட்டணத்துல பெரிய வீடுன்னா பங்களாவா தோட்டம் ஹால்னு இருக்கும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப எவ்வளவோ மாறி போச்சு. இந்த வீடு சொந்த வீடு தானாமா? என்னெல்லாம் விசாரணை பாரேன். எப்படி இருந்தா இவளுக்கு என்ன? இல்லடா இல்ல கேட்டேன். கீழெல்லாம் பளிங்காட்டமே இருக்கே, சுச்சு போட்டா வெந்நீர் மாதிரி சமையலும் பண்ணுவாளா இருக்கும். குரலின் ஸ்ருதி இறங்கி அவளுக்கு பரிச்சயமான உலகத்தில் ஒன்றுகிறது. பெரிய வாசல், திண்ணைகள், ரேழி நடை, எடுத்து கட்டிய பெரிய பட்டகசாலை, பூஜை அறை, இரண்டாம் கட்டு சாமான் அறை, சமையற்கட்டு, முற்றம், கொட்டில் என்று வாய்க்கால் கரை வரை நீண்டு செல்லும் உலகையே அவள் அறிவாள். அதுவும் சென்ற 15 ஆண்டு காலமாக அந்த எல்லையை விட்டு வெளியேறி அடுத்த ஊருக்கு சென்றிருக்கவில்லை. தாயின் கருப்பையை விட்டு வெளியேறிய சிசு பிரம்மமாய் ஒளியை பார்த்து கொண்டு கிடப்பதைப் போல் உட்கார்ந்திருக்கிறாள். இப்படி முன்பின் தெரியாத இடத்தில் ஜடமாய் வந்து உட்காருவோம் என்று கற்பனை கூட செய்திருக்கவில்லை. அவள் கண் விழித்து கண்ட உலகும் ஆண்ட உலகும் இன்று கால ஓட்டத்தில் நிலை புரண்டு விட்டன. பிறந்த இடமும் புகுந்த இடமும் பூமியை கட்டி ஆண்டு அது பவித்த வளமையில் செழித்தவை. அரைப்படியும் காற்படியும் வடிப்பதை பற்றியே அவள் அறிந்ததில்லை. சமையல் கட்டில் கூலிக்கு வைத்துக் கொண்ட ஆட்களாகவே அந்த வீட்டில் யாரும் பணி செய்ததில்லை. தலைமுறை தலைமுறையாக அண்டி வாழ்ந்த ஏழை குடும்பங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மடியாக புடைவு துவைத்து உலர்த்த, வெந்நீர் வளாவி வைக்க, கால் பிடித்துவிட என்று வரும் பெண்களை வெறும் சோற்றை போட்டு சம்பளத்தை கொடுத்து அனுப்பிவிடும் வழக்கம் அவளுக்கு தெரியாதது. பாடசாலையில் வளரும் பையனோ வாரச் சாப்பாட்டுக்கு வரும் இளைஞனோ அகப்படாமல் போக மாட்டான். கூரை தாலி வாங்கி கெட்டி மேளம் கொட்டி குடித்தனம் வைப்பது வரையிலும் பொறுப்பேற்றிருக்கிறாள். இருக்கிறது இல்லை என்றோ முதல் தேதி கடைசி தேதி என்றோ கணக்கு பார்த்து அறியாள். இன்று அந்த பிரபுத்துவ வாழ்க்கையின் வெறும் சின்னமாக கிழவி இயங்க சுமையாக இருக்கும் சரீரத்துடன் மிஞ்சி இருக்கிறாள். அந்த வாழ்வின் தேய்மான கால பிரதிபலிப்பாய் பிள்ளை ஒரே வாரிசு. கும்பகோணம் கல்லூரியில் அவன் படித்ததெல்லாம் திண்ணை அரட்டையில் வெற்றி கொடி பிடிப்பதற்குத்தான் என்ற உணர்வுக்கு மேல் சம்பாதிக்க வேண்டும் என்ற ரேகை நினைவும் கிடையாது. செம்பு செம்பாக காஃபியும் கவுளி கவுளியாக வெற்றிலையுமாக சீட்டாட்டம் அமர்க்களப்படும். கிரிக்கெட் மேட்ச், சங்கீத சீசன் என்றால் பட்டணம் போய் ஆயிரம் ஆயிரமாக செலவழிக்கும் வாய்ப்பு என்று பொருள்.
நண்பர்கள் தெரிந்தவர்கள் வந்தால் பாலும் நெய்யுமாக சாப்பாடு. இந்த வாழ்க்கையில் பழகி வந்தாலும் தேய்வின் கடுஞ்சரிவில் நின்று சமாளிக்க இளமை துணை இருப்பதால் மருமகள் தாங்கி நிற்கிறாள். 4 பெண் மக்கள், 2 பேருடைய கல்யாணங்கள் குடும்ப கௌரவத்தின் எந்த அம்சத்துக்கும் பங்கம் வராமல் பணம் தண்ணீராய் செலவழியும்படி நடந்தேறின. 3வது பெண்ணுக்கு கல்யாணம் செய்யும் யோசனை இல்லை. தஞ்சாவூர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாள். அவள் டாக்டராகப் போகிறாளாம். இடம் பிடிக்கவே ஆயிரக்கணக்கில் செலவழித்திருக்கிறார்கள். கடைசி பெண்ணும் சிதம்பரம் போய் படிக்கிறாள். பையன் ஒரே கொழுந்தாய் நிற்கும் வாரிசு. படித்த படிப்புக்கு 2 ஆண்டுகள் வேலையின்றி சேர்ந்த பின் திரைக்கடல் மேலே போயிருக்கிறான். கப்பலிலே பணி. மண்ணின் வாசனையிலும் வன்மையிலும் சுகம் காணும் ருசி அறியாத குழந்தை அவன். இன்றைய தலைமுறையின் பிரச்சனைகளை எதிர்க்க கடல் மேல் பணி செய்கிறான் அவன். அவன் வாழ்வை தேடி கடல் மேல் செல்வதனால்தான் அந்த குடும்பத்தின் இன்றைய வாழ்வின் தேவைகளுக்கு வேண்டிய ஈரம் பசைக்கிறது. காஃபி சாப்பிட்றாளா? இந்தாங்கோ. குழந்தை இன்னும் வரலையேம்மா. அவனை பார்க்காமலா காஃபி? அவன் ஏறத்தாழ வருவான். நீ நொண நொணன்னு அரிக்காம காஃபியை குடியேன். பிள்ளையின் அதட்டலில் கிழவி மௌனமாக காஃபியை வாங்கி குடிக்கிறாள். விழிகள் மறுபடியும் சூனியத்தில் நிலைக்கின்றன. எப்போதோ 12 வயசில் பட்டணத்தில் ஜட்ஜ் வீட்டு கல்யாணத்தன்னைக்கு அவளுடைய அப்பா கூட்டிக் கொண்டு வந்தார். அப்போது பீச், லைட் ஹவுஸ் எல்லாம் கொண்டு காட்டினார். அப்போது நடுச்சமுத்திரத்தில் அவள் ஒரு கப்பல் நிற்க கண்டாள். அதற்குள் டென்னிஸ் கோர்ட், வெள்ளைக்காரர்கள் ஆணும் பெண்ணுமாக டான்ஸ் ஆடும் கூடம் எல்லாம் இருக்கும் என்று அவர் சொன்னார். அந்த காலத்தில் கப்பல் ஏறி போய் வந்தால் பிராயச்சித்தம் பண்ணி கொண்டால்தான் உள்ளே சேர்ப்பார்கள். போன வருடம் தீபாவளி கழிந்து ஒரு நாள் பாட்டி போயிட்டு வரேன்னு சொல்லி கொண்டு போன குழந்தை இன்னைக்கு முகத்தை காட்ட போறான். கப்பல் மெட்ராஸ்க்கு வருது, அப்போ பார்க்கலாம், பிறகு இந்த கரைக்கு வர 3 வருஷமாகும் என்று பிள்ளை சொன்னதை கேட்டு துடித்து கொண்டு பேரனை பார்க்க வந்திருக்கிறாள். அந்த கூடத்தை விட்டு வெளியே வருவதை பற்றிய சிந்தையே இல்லாமல் இருந்தவள் எங்கோ வந்திருக்கிறாள். குழந்தை ஏன் இன்னும் வரல? நடுக்கடலில் ஆளுயர அலை அடிக்குமாம். 17-18 வருஷங்களுக்கு முன் அவர் இருந்த நாட்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஸ்நானம் செய்ய பிளஷர் வைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த சமுத்திரம் அவள் மனக்கண்ணில் எப்போதும் தெரிந்து கொண்டிருக்கிறது. இரவும் பகலுமாக அந்த சமுத்திர ராஜாவை குழந்தை போகும் கப்பலுக்கு ஒரு தடங்கலும் உண்டாமல் இருக்க வேண்டிக் கொள்கிறாள். கப்பல் அப்பவே வந்துடும் நீயம்மா. அடடா, வந்தா அவனுக்கு எத்தனையோ வேலை இருக்கும். சித்த பேசாம ராமா கிருஷ்ணான்னு உட்கார்ந்துரு என்று பிள்ளை கோபிக்கிறார். ராமா கிருஷ்ணா என்று சொல்ல பொருந்துகிறதா நெஞ்சம்? எதை எதையோ நினைக்கிறது. நடுக்கடலில் நிற்கும் கப்பல் கரை தட்டி வருவது போலவும், அதிலிருந்து குழந்தை இறங்கி பெரிய பெரிய பூட்ஸ் அடிகளை ஈர மண்ணில் பதித்து கொண்டு நடந்து வருவது போலவும், கிழவி கற்பனை செய்து கொள்கிறாள். நெஞ்சு வேகமாக துடிக்கிறது. மெல்ல காலை நீட்டினால் பளீரென்று மூட்டில் வலி வெட்டுகிறது. உள்ளங்காலெல்லாம் ரத்தம் கட்டிய வலி. அந்த காலத்தில் சாப்பிட்டு ஊஞ்சல் பலகையில் படுத்தால் லக்ஷ்மி இதமாக காலை பிடித்து விடுவாள். அவளை அன்னம்மா பிள்ளைக்குத்தான் கட்டி கொடுத்தார்கள். திருச்சி ரயில் ஆபீஸில் வேலை பார்க்கிறான். 3 குழந்தைகளுடன் போன மாசம் கிராமத்துக்கு வந்து பார்த்துவிட்டு போனாள். சிந்தனையோட்டம் தேய சற்றே கண்ணயர்ந்து போனால் போலும், குரல் கேட்டால் போலும் திடுக்கிட்டு விழிக்கிறாள். குழந்தை வந்துட்டானாமா? நீங்க குளிச்சு ஜபம் பண்ணி சாப்பிடுங்கோமா, மணி 10 ஆயிட்டுது. 10 ஆயிட்டா? தூங்கிட்டேனா என்ன? குழந்தை எங்க சாப்பிட்றானா? ராஜன் மத்தியானத்துக்கு மேலதான் வருவானா? இப்பதான் உங்க பிள்ளை டெலிஃபோன்ல கேட்டார். டெலிஃபோனா? அது இங்க இருக்கா? குழந்தை அதுல பேசினானா? ஆமா. அப்படின்னா அப்புறமாவே குளிச்சுக்கிறேனே, அவனை கண்ணால பாக்குறதுக்காகவா உட்கார்ந்துருக்கேன்? தொட்டு பார்க்க முடியாதேன்னு தானே இத்தனை தூரம் வந்தேன். அப்புறமா குளிச்சுட்டு அவனோடையே சாப்பிட்றேன். தினம் தினம் தான் 10 மணிக்கு சாப்பிட்றேனே. ராமராமா, இவளுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது. அவன் குளிச்சு சாப்பிட்டப்புறம்தான் வருவான் என்கிறார் பிள்ளை. ஆமாம்மா, உங்க ஸ்நானம் ஜபம் முடிச்சு சாப்பிட்டுடுங்க, அப்புறம் தொட்டா என்ன? அதுவும் சரிதான், தொட்டு பேசிட்டு குளிக்கிறதும் சரியில்லை, மனசுக்கு எப்படியோ இருக்கும். குளியலறைக்கு மருமகள் இட்டு செல்கிறாள். நீராடி மடிசஞ்சியிலிருந்து எடுத்த மடி உடுத்து கீழே வழுக்கு தரையில் உட்கார்ந்து அன்றாட வழிபாட்டில் ஒன்றுகிறாள். காலணி ஓசை கேட்கிறது. வா வா, ஏன் இத்தனை நேரண்டா ராஜா? உருத்ராட்ச மாலை நழுவ கண்கள் பிரமித்து நிலைக்க குழந்தை என்று குரல் தழும்புகிறது. உணவு கொள்ளும் முன், இறை வழிபாடு முடிக்கும் முன் எதையும் தொடாத ஆச்சாரம் கழன்று விடுகிறது. ஏன் பாட்டி கீழே தரையில உட்கார்ந்திருக்க? பேரன் கிழவியை எழுப்பி தூக்கி சோஃபாவில் உட்கார்த்துகிறான். சுமையாய் சுமக்கும் வலிகளெல்லாம் கரைந்து போகின்றன. பொன் முடிந்த துணிக்கு தீட்டு உண்டா? வயிற்றில் பிறந்ததன் வாரிசுக்கு கப்பல் தீட்டு ஏது? கிழவிக்கு பேச்சு எழவில்லை. என்னடா ராஜா கையில பேண்டேஜு என்ற மருமகளின் குரல் கேட்டு அதிர்ச்சியுறுகிறாள். ஒண்ணுமில்லம்மா, பாய்லர்ல சுட்டுட்டு. சுட்டுட்டா? சுட்டுட்டா? பாய்லர்ந்தா வெந்நீர் எடுத்து வைக்க ஆள் இல்லையாடா குழந்தை? பேரன் விழுந்து விழுந்து சிரிக்கிறான். ஐயோ பாட்டி, சுடவும் இல்லை ஒண்ணும் இல்லை, சும்மா தான் துணியை சுத்தின்னு இருக்கேன், நீ தொடுறியான்னு பாக்க. பாட்டி விம்மிதத்துடன் அவன் முகத்தை, முடியை, சட்டை போட்ட மேனியை, கைகளை தொட்டு பார்க்கிறாள். உயரமும் பருமனுமாக அவன் தாத்தாவை போலிருப்பான். அவர் குடுமி, இவன் கிராப்பு. காதுகளில் பிழம்பாய் ஒளிரும் கடுக்கன்கள் இருக்கும் அவருக்கு. ராஜ கம்பீர நடை. இவனுக்கு இந்த குலக்கொடிக்கு அந்த மண்ணை நுகர நிழலில்லை. வயிற்றில் சொரேல் என்று குழி பறிக்கிறது. குழந்தை, நீ இளைச்சு போயிட்டியடா. ஐயையோ, குண்டோதரன் மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் சொல்றா. கிழவியின் மனம் கப்பல் ஞானத்தை நினைவு கூறுகிறது. அந்த காலத்தில் ரங்கூன் கப்பலுக்கு போகிறவர்கள் 8 நாளைக்கு காஃபி டிகாக்ஷனும் புளியோதரையும் பூரியும் காரத்துவையலும் கொண்டு போவார்களாம். டப்பி பால் காஃபிக்கு. கரைக்கு கரை போகும் முன் நடுவிலே ரயில் ஸ்டேஷன் மாதிரி என்ன கிடைக்கும்? கப்பல்ல சாப்பாட்டுக்கெல்லாம் கிடைக்குமாடா குழந்தை?
நிறைய கிடைக்கும் பாட்டி, சாப்பாட்டுக்கு வேண்டியதெல்லாம் கரையிலேயே ஏத்திப்போம். சமையல்காரன் நன்னா சமைச்சு போடுவானோ ருசியா? பிள்ளைக்கு கோபம் வருகிறது. இதான் இவகிட்ட நோன நோனன்னு கேள்வி கேட்போம். குற்ற உணர்வோடு மௌனமாகிறாள் முதியவள். பாட்டிக்கு இப்ப பார்வை சுத்தமா இல்ல போல இருக்கே. காட்ராக்ட் முத்திடுத்துன்னா பட்டணம் வந்திருக்கேள். கண்ணை நல்ல சர்ஜன்ட்டு காட்டலாமே. அதெல்லாம் ஒண்ணுமில்லடா குழந்தை, எனக்கு நன்னாத்தான் எல்லாம் தெரியறது. உன்னை பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன். சமுத்திரத்துல பெரிய பெரிய அலை அடிக்கிறப்போ கப்பல் ரொம்ப ஆடுமோடா குழந்தை? சேச்சே, சும்மா தொட்டில் ஆட்டுறாப்புல இருக்கும், அவ்வளவுதான். பாட்டிய ஒரு டாக்ஸி வச்சு மெட்ராஸ்லாம் சுத்தி காட்டுக்கோப்பா. ஆமா, ரொம்ப நாளா திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஊரை விட்டு கிளம்பியாச்சு, அங்கேயும் போயிட்டு திரும்பத்தான் உத்தேசம். எனக்கு ஒண்ணுமே பார்க்க வேண்டாம், இலைய போடுமா, குழந்தையும் சாப்பிடட்டும். நானா? நான் 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் வந்தேன் பாட்டி. பகல் 1:30 மணிக்கு ஒரு சிநேகிதன் கல்யாண விருந்து கொடுக்குறான், போகணும். அப்ப நீ இங்க சாப்பிடாம உன்னை நான் வச்சுட்டு சாப்பிட சொல்றியா குழந்தை? மருமகள் கீழே இலை போட்டு பரிமாறுகிறாள். கிழவியை பேரன் எழுப்பி உட்கார வைக்கிறான். பச்சடி, கூட்டு, கறி, பருப்பு என்று மருமகள் சாப்பாட்டு அடுக்கை திறந்து பரிமாறுகிறாள். ஒருவா பருப்பும் சாதமும் தரேன், வாங்கிக்கிட்டா மனசு கஷ்டப்படும் குழந்தை. சரி என்று பேரன் வாங்கி கொள்கிறான். சச்சு பிள்ளை நட்டு சுவாமி மலைக்கு வந்துட்டு வந்தான். உங்க பேரன் கோழியும் மீனும் ஆடும் சாப்பிட கத்தின்றிருப்பான் என்றான். வேற தண்ணி மேல போறப்போ பூசணிக்காயும் கொத்தவங்காயுமா கிடைக்கும், அவியல் பண்ணி திங்க. கடல் வாழைக்காதான். நிஜமாடா குழந்தை? பாட்டிக்கு கண்களில் நீர் தழும்புகிறது. பேரன் குலுங்க குலுங்க சிரிக்கிறான். எதுக்குடா குழந்தை சிரிக்கிற? அப்படித்தானா? படிப்படியா வடிச்சு வந்தவாளுக்கெல்லாம் போட்ட வீட்டுல பிறந்த உனக்கு அந்த சாதமும் நிழலும் இல்லாம போயிட்டேன்னு. கிழவியின் புலம்பலில் பிள்ளையின் பொறுமை குலைகிறது. ஆரம்பிச்சிட்டாளா? நான் என்ன சொல்லி கூட்டின்னு வந்தேன்? இல்லப்பா, அந்த நட்டு பொய் சொல்றான்னு எனக்கு தெரியாதா? நான் நம்பல. வெளிப்படையாக நாக்கு மழுப்பினாலும் ஒரு சாக்கு அரிசி கொண்டு வந்து கப்பலில் ஏற்றக்கூடாதா? குழந்தைக்கு பல நாளைக்கு அது வருமே என்று நெஞ்சு பேதமையுடன் நினைக்கிறது. பாட்டி, என் சாப்பாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரிசி சாப்பாடு. உங்களெல்லாம் அடிக்கடி பார்க்க முடியாது, அவ்வளோதான். மெஷின்ல வேலை செய்வேன்னா அதெல்லாம் தூக்கி எடுக்க பழுவா இருக்குமோ, கஷ்டமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா மனசை ஏன் அலட்டிக்கிறேன்? ஆமா, கேள்வி கேட்டு கேட்டு உண்டு இல்லைன்னு தீத்துடுவோம். சாப்பிட்டு சாப்பிட்டு திண்ணையில உட்காந்தா செலவுக்கு பணம் வந்து குதிக்குமா? கிராமத்துல என்ன இருக்கு இப்பெல்லாம்? சொச்சம் மிச்சம் இருக்கிறத ஒழிச்சுன்னு பட்டணத்துல ஒரு வீட்டை கட்டி போட்டா எவ்வளவோ சௌகரியமா இருக்கும். நல்ல யோசனை தான்ப்பா. இடம் ஏதேனும் பாருங்கோ. பட்டணமா இருக்கிறதுனால கப்பல் வரும்போது உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். கிழவி இடி விழுந்தாற் போல் அதிர்ந்து சரிகிறாள். என்னடா சொல்ற குழந்தை? ஒன்னும் சொல்லல, நீ சித்த பேசாம இருமா என்று மகன் வாய்ப்பூட்டு போடுகிறார். காலம் காலமாய் ஆற்றின் கரை ஈர புசிவில் வேரோடு இருந்த மரம் வெட்டி வெட்டி மொட்டையாக்கினாலும் தளிர்த்து கொண்டிருந்தது. ஆறு மணலாய் வரள பூச்சிகள் வேர்களை அரிக்கத் தொடங்கிய பிறகும் தளிர்க்கும் ஈரமும் மாய்ந்து எப்போதோ அடிக்கப் போகும் ஒரு பெருங்காற்றுக்கு காத்திருக்கிறது. அதை பெயர்த்து இன்னொரு மண்ணில் நட முடியுமா?
அவளுடைய உடல் எப்போதோ சொன்னபடி கேட்காமலாகிவிட்டது. ஆனால் அந்த மனசு என்றுமே தனக்கென்று மட்டும் நினைத்ததில்லை. கல்யாணம், கார்த்திகை, நோவு, நொடி, பிள்ளை பேறு என்று யார் எந்த உதவி நாடி வந்தாலும் அந்த பெரிய வீட்டில் இடம் கொடுக்க அவள் மனதில் இடம் இருந்தது. அவர் இருந்த நாளில் எத்தனை ஏழை பிள்ளைகளுக்கு பிரம்மோபதேசம் செய்து வைத்திருக்கிறார்கள். பருப்பு தேங்காய் பாகு மணக்காத மாசம் இல்லை. அந்த நித்திய கல்யாண கூடம் கோலாகலம் கண்டு எத்தனையோ நாட்களாயின. அந்த சமையலறை அடுப்பில் மருமகள் ஒரு வெண்கல பானையை வைத்து வடித்து சமைத்துவிட்டு அணைத்து விடுகிறாள். மாசா மாசம் பேங்க் கணக்கில் பணம் வந்து செலவு செய்கிறார்கள். குலக்குழந்தான செல்வன் மண்ணும் வேரூருமில்லாதோர் வாழ்வுக்கு போய் பணம் சம்பாதிக்கிறான். அவன் கண் முன் நடப்புகளை மறக்கும் இருட்டை வரவேற்காமல் எப்படி இருப்பாள்? இருட்டில் உட்கார்ந்து உண்மையை மறந்து திரையில் காண்பதை ரசிப்பது போல கடந்து போன நாட்களில்தான் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பாட்டி போயிட்டு வரட்டுமா, மணி ஆயிடுத்து. அந்த கை படும்போது சிலிர்ப்பில் மூழ்கி எழுந்திருக்கிறாள். போயிட்டு வரியா குழந்தை? நூல் இழையில் தொங்கும் ஈயக்குண்டை நினைப்பூட்டுகிறது குரல். கண்ணை டாக்டர்கிட்ட காண்டிண்டா அடுத்த தடவை நான் வரப்போ உன்னை கப்பலுக்கு கூட்டு போய் காட்டுவேன். மாட்டேங்கிறியே. எனக்கு இப்ப என்ன தெரியல, நீ போற சமுத்திரத்தோட அலை இந்த நெஞ்சில அடிச்சுட்டே இருக்கடா கண்ணா. இப்போ நீ என் முன்னாடி இருக்க, சித்த போனா அந்த நெஞ்சுக்குள்ள இருக்க சமுத்திரத்துல இருப்ப. வேற எனக்கு கண் பார்வை எதுக்குடா குழந்த? ராஜன் அவள் பிடியினின்று விலகி விடை பெற்று கொண்டு போகிறான். அவனை தொடர்ந்து தாயும் தந்தையும் வாசலுக்கு செல்கின்றனர். வில்லை அணிந்த ஹோட்டல் பணியாள் சாப்பாட்டு அடுக்கை எடுத்துச் செல்ல அறைக்குள் வருகிறான். கிழவி வெற்றிடத்தை பார்த்து கொண்டு துணி மூட்டையாய் அழுந்தி போகிறாள். படி இறங்கி போய் ரயிலேறி அந்த கூடம் என்ற உணர்வே மிஞ்சுகிறது.